வாழ்க்கையை நாங்கள் சந்திக்க மாட்டோம். இதுதான் அந்த நெருக்கடியான வாழ்க்கை. காலையில் ஆயிரம் ரூபாய் இருந்தால் காணாது, ஐயாயிரம் ரூபாய் இருந்தாலும் காணாது, பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலும் காணாது. ஏன் காரணம் என்றால், மனதளவில் நாங்கள் எல்லோரும் என்ன செய்யறோம் என்றா, நாங்கள் அதிகமாக செலவழிக்க வேண்டும், இது செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் நினைத்ததனால் அல்லாஹு தாலா அந்த பணத்தில இருந்து பரக்கத்தை எடுத்து விட்டான். அப்ப கிராமங்கள்ல மனிதர்கள் கொஞ்சம் அதாவது விவசாயம் செய்து கூட அவர்களுடைய வாழ்க்கையை நடத்துகிறார்கள். ட்ரிங்கோமலையில அந்த பிள்ளை மெட்ஸ் படிக்கிறான், சயின்ஸ் படிக்கிறான், கேட்டால் வாப்பா விவசாயம், வீட்டுக்கு போனா ஒரு மாலூடு தான். ஆனால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அந்த வாழ்க்கையில் என்ன செய்யறான், அவர் தஹஜ்ஜத் தொழுகிறார் மாலுக்குள்ள, சுஜூதுல கணவனும் மனைவியும் எல்லா நேரத்திலும் அல் குர்ஆனை ஓதுகிறார்கள். உரிய நேரத்தில் ஒரு விவசாயம் ஒரு நாலு அஞ்சு மணித்தியாலம் விவசாயம் செய்கிறார்கள். மற்ற நேரத்திலே அல்லாஹுவை அவர்கள் ஞாபகம் ஊட்டுகிறார்கள், தஹஜ்ஜத்தை சொல்லு தொழுகிறார்கள், அதிகமாக அவர்கள் சுஜூதுகளை செய்கிறார்கள், சுஜூதில் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த பணத்தில் பரக்கத்தை வைத்திருக்கிறான். அதனால் அவர்களுடைய வாழ்க்கை செவ்வனே ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எங்களுக்கு ஒரு லட்சத்தை தந்தாலும் காணாதது காரணம் என்ன என்றால் பரக்கத்தை அல்லாஹு தாலா எடுத்து விட்டான். காரணம், மரணத்தை விட்டும் நாங்கள் தூர இருக்கிறதுனால நாங்கள் பொருளாதாரம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய ஈமானை சரியாக நாங்கள் ஈமானை செவ்வனிட்டு ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது கலிமாவோடு மரணிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் சக்கராத்துடைய நிலைமைக்கு வந்துவிட்டால் உலகத்தில் பாதி உலகத்தோடும் பாதி மறுமையோடும் இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பம்தான் சக்கராத்துடைய நிலைமை. அப்போ இந்த சக்கராத்துடைய நிலைமையில மனிதன் பேச வேண்டும் என்று நினைப்பான், ஆனால் பேச முடியாது. என்னமாவது பக்கத்தில் உள்ள ஆக்களோட சொல்லணும்னு நினைக்கிறான், ஆனால் சொல்ல முடியாது. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை நாம் ஒவ்வொருவரும்